வணக்கம் சார். இது வந்து பஞ்சாயத்து ரோடு தான். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 300 அடிக்கு மேலே வருது சார். சைட்டு பாருங்கள், மலைக்கு கீழே சிறப்பாக செம்மண் பூமி சார். சைட்டில் பார்த்தீங்கன்னா
என்ன மலை?
நமக்கு ஒரு திட்டமாக மாந்தோப்பு இருக்குது சார்.
சின்ன சின்ன மலை அந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய மலை போல இருக்குது.
பாருங்கள் சார், மாமரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. நமக்கு வந்து ஒரு சர்வீஸு, கிணறு.
அது வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 20 வீடு, ஆனால் பூசு வேலை பண்ணணும். அதுரா.
சைடு பாருங்கள் சார், சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு வந்து 20க்கு 20 12 சிறப்பான ரூம் இருக்குது. கிணறு பாருங்கள் சார், சூப்பர் கிணறு சார்.
ஓனர் சென்னையில் இருக்கிறாங்க.
பைப் லைனு, சர்வீஸு எல்லாமே இருக்குது சார். சைட்டை சுற்றி பென்சிங் போட்டுருக்கு சார். 1 ஏக்கர் 90 சென்ட்டு வந்து ரிஜிஸ்டர் சார். நமக்கு அனுபவத்தில் ஒரு ஏக்கர் இருக்குது சார். லோவஸ்ட் ப்ரைஸ் தான் சார், பேசிக்கலாம் சார். தேசூர்லேருந்து 6 கிலோமீட்டர் சார். நன்றி.